ஆம், அனைவருக்கும் வணக்கம். இனிய மாலை வணக்கம். சாம்ஸ் ஜிம் இது ரெண்டாவது பிரான்ச் இனாக்ரேஷன் இப்போ நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் பிரான்ச் ஆல்சோ நான் இனாக்ரேட் பண்ணேன் அப்படிங்கிறதுல I was one of the chief guest along with Kamaraj, Mister India Kamaraj, body builder. So this is the second one, and um, it's a wonderful occasion. And Sam is here, and uh, his mother, who co-runs the complete uh, chain of gyms. So இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, uh, இந்த பர்டிகுலர் பிரான்ச்சில் ninety percentage of the equipments வந்து அவரே பண்ணியிருக்காரு. So it is not only a gym, it's a showroom also, it's outlet.
Yes.
So and our first first equipment பண்ணப்போ அவரோட ஃபர்ஸ்ட் பிரான்ச்சில் சாம்பிள் பண்ண பண்ணி நிறையா நாங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கோம். ஸோ அங்கேயும் இங்கேயும் இப்போ வந்து ஒரு ஆறு மாதம் கேப்க்கு அப்புறம் இப்போ பார்க்குறேன். The finishing is extraordinary. இவங்களோட எக்யூப்மெண்ட்ஸில் ஸ்பெஷல் ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, what ever load, இப்போது ஜென்ரலாக ஒரு plate loaded machine or stacked machine அப்படின்னா அதில் என்ன லோடு இருக்கோ அந்த கம்ப்ளீட் லோடு உங்களுக்கு வராது. ஹண்ட்ரட் கேஜிஸ்னால் ஹண்ட்ரட் கேஜிஸ் வராது. Around seventy percent eighty percent தான் நமக்கு வரும், because of the pulleys. Pulleys எல்லாம் வந்து நமக்கு ஈஸ் பண்ணி கொடுக்கும். பட் இதில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நைன்ட்டி பர்சன்டேஜ் லோடு நமக்கு வர மாதிரி. இப்போ எனக்கு நான் ட்ரை பண்ணேன், புல் டவுன் ட்ரை பண்ணேன், லேட் புல் டவுன். ஸோ யூஸ்வலாக நான் ஹண்ட்ரட் கேஜி வந்து வார்ம் அப்பே பண்ணுவேன். பட் எனக்கு செவன்ட்டி கேஜி போட்டால் கூட ரொம்ப கஷ்டமாக இருந்தது. Then only came to know that இங்கே number of pulleys are very limited. ரெண்டே ரெண்டு புல்லி தான் போட்டிருக்காங்க. So so seventy kg will give you seventy kg impact. So இதனால் என்ன ஆகும்? ஒன்று இன்ஜுரி ரெடியூஸ் ஆகும். You know இந்த வெயிட் தான் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ரெண்டாவது, இங்கே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பழகிட்டீங்கன்னா வேறு எந்த ஜிம் போனாலும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். Because அங்கே செவன்ட்டி கேஜி ஆக்சுவலாக ஃபார்ட்டி ஃபிஃப்டி தான் இருக்கும். That is a wonderful thing. And otherwise, right from பார்பெல்லேருந்து இவங்களே பண்ணியிருக்காங்க. It is world standard. Some of the leading barbells hi-fi ஜிம்ஸில் கூட நான் பார்த்துருக்கேன். அதுக்கு ஈக்குவலாக இருக்குது. இன்ஃபேக்ட் அதோட சில இதெல்லாம் பெட்டராக இருக்குது. And accuracy, he told me, அதுலேயும் twenty kg barbell, Olympic barbell அப்படின்னா எக்ஸாக்ட் டுவெண்ட்டி கேஜி இருக்க மாதிரி பண்ணியிருக்காரு. And it's a wonderful facility. Fitness பற்றி சொல்லணும்னா, my son is also here. So என்னோட பையனை நான் வந்து ஜிம் போ அப்படின்னு நான் என்றைக்குமே சொன்னதில்லை. காலையில் எந்திரின்னு சொன்னதில்லை, ஆஹ் ஓடுன்னு சொன்னதில்லை. ஆஹ் ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் இந்த கோவிடில், பர்டிகுலராக கோவிடில் அவன் வந்து டெய்லி பத்து பதினொரு மணிக்கு எந்திரிச்சிருப்பான். அப்போ வந்து சில நாள் வந்து நாலு மணி அஞ்சு மணிக்கு என்னை எந்திரிச்சு பார்ப்பான். அப்புறம் கொஞ்சம் பின்னாடியே வந்தான், அப்புறம் ஜிம்குள்ளே வந்தான், அப்புறம் என் பின்னாடியே ஓடினான். இப்போ என் முன்னாடி எல்லாரும் எல்லாமே பண்ணிட்டு இருக்கான். இப்போ நாலு நாலரை மணிக்கு அவன் எந்திரிச்சிருவான், நான் அஞ்சரை ஆகும். இப்போ பாதி நாள் என்ன என்னை எழுப்பி விடுறது அவன் தான். ஸோ எதுக்காக சொல்கிறேன்னா, ஆஸ் பேரண்ட்ஸ் நம்ம வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கக்கூடாது, செயலில் காமிக்கணும். நீங்கள் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் இருக்கலாம் ஃபிட்னஸில். இந்த மாதிரி ஜிம்ஸ்க்கு வந்து நீங்கள் கொஞ்சம் பழகி ஓரளவுக்கு ஃபிட் ஆகிட்டிங்கன்னா we are the best inspiration for the younger generation. நம்ம நம்ம பூமர்ன்ற பேர் வாங்கினது எதனாலனா எல்லாமே வாயில தான் சொல்லிட்டு இருக்கோம், செய்ய மாட்டேன்றோம். ஸோ ஸோ யங்ஸ்டர்ஸ் இங்கே வரதோட பெரியவங்க இங்கே வாங்க, ஹாஸ்பிட்டல் பில்லுக்கு நீங்கள் கம்மி பண்ணலாம். ஸோ அவ்வளோதான். அண்ட் லாஸ்ட்டாக நான் ஒரு விஷயம் எந்த ஜிம் போனாலும் சொல்லுவேன், பேரம் பேசாதீங்க. இங்கே பேரம் பேசுறதுக்கு பதிலாக ஹாஸ்பிட்டலில் பேரம் பேசுங்க. ஹாஸ்பிட்டலில் பேரம் பேசக்கூடாது, ஹாஸ்பிட்டல் பில்லே வரக்கூடாதுன்னா இங்கே கேட்ட பணத்தை கொடுத்துட்டு ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா மேபி உங்களுக்கு இந்த பணத்தை மிச்சம் பண்ண, ஹாஸ்பிட்டல் பில்லை மிச்சம் பண்ணிக்கலாம். That's it. Otherwise all the best to Sam.
Thank you sir.
All the best to here. And Sam வந்து ஒரு leading setup gym chain of ஜிம்ஸாக வரணும். அதோட முக்கியம் இந்த எக்யூப்மெண்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் கம்பெனி இதோடும் பெருசாக வரணும், மேலும் மேலும் uh, நல்லா ரீச் ஆகணும். ஹோம் ஜிம்ஸும் டார்கெட் பண்ணுறாரு, ஸோ அதுவும் ரீச் ஆகணும் அப்படின்னு வாழ்த்துக்கிறேன். Thank you. Actor கிடையாதுங்க, நான் வந்து நான் வந்து மிலிட்ரி ஆஃபீஸர்ஸ் ஆகிறவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கேன். அண்ட் நானே வந்து மூணு முறை அதை கிளியர் பண்ணி ஆல் இண்டியா டாப்பர்லாம் ஆனேன். இந்தியன் நேவியில் இருந்திருக்கேன். அண்ட் ஒரு ஆக்சிடென்ட்னால நான் வெளில வந்துட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி ஒரு முந்நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரிகள் தயாரிச்சிருக்கோம். அதோட முக்கிய சாரி முந்நூற்றி முப்பத்தி ஒம்பது ஒம்பது அதிகாரிகள் நாலு படைக்கும் கொடுத்துருக்கோம். அதோட முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த எங்களோட டெஸ்ட், இந்த சர்வீசஸ் செலெக்ஷன் போர்ட் டெஸ்ட்டில் one of the most important aspects வந்து ஃபிட்னஸ். அந்த ஃபிட்னஸை வந்து டைரெக்டாக செக் பண்ண மாட்டாங்க. நிறைய டாஸ்க் கொடுத்து மைண்டை ஸ்ட்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் அதை செய்ய சொல்லுவாங்க. அப்போ வந்து எங்களுக்கு அந்த சிப்பாய்க்கு மாதிரி ரன்னிங் டெஸ்ட்டு, புல்லப் டெஸ்ட்லாம் கிடையாது. பட் அதோட கஷ்டமான விஷயங்கள் எப்போ வரும்னா மைண்டையும் யூஸ் பண்ணணும், ஃபிட்டாகவும் இருக்கணும். ஸோ அதனால் இந்த இந்த மாதிரி ஃபிட்னஸ்க்கு இப்போவே நான் என்னோட ஆஸ்பிரன்ஸை, என் டைம்லலாம் நான் ஜிம் போய் ரெடி ஆகலை, பட் இப்போ இருக்க ஆஸ்பிரன்ஸை ஃபிட்னஸையும் சேர்த்து பண்ணுங்க. Because அப்போ தான் உங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் எடுத்து பழகிட்டிங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ என்னோட ஸ்கூலில் கூட ஒரு பெரிய ஒரு ஜிம் வச்சுருக்கேன் பசங்களுக்காக. So this all about it. படம் வந்து because நான் அந்த இன்டர்வியூ பண்ணி நிறைய பேர் பாஸ் பண்ணனால ராஜ்குமார் என்னை அப்ரோச் பண்ணார். ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் நானே ஒத்துக்கிட்டேன். Because ஒரு சீனியர் உட்காந்தா உட்காந்து இன்டர்வியூ எடுக்கிற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. But somehow it did well. People were able to connect. I think இந்த இன்டர்வியூ பண்ணுறது என்னோட ஃபேஸ் இருந்தனால நிறைய பேருக்கு கனெக்ட் பண்ணாங்க அப்படின்னு சொன்னாங்க ராஜ்குமார். பட் அதோட முக்கியம் இந்த படம் ரிலீஸ் ஆனது காரணமே ஒரு முக்கியமான காரணம் நாங்கள். Because அதில் நிறையா எடிட்டிங் பண்ண வேண்டியிருந்தது. இராணுவத்தில் ஹெட் குவார்ட்டர்ஸில் அவங்க வந்து பர்மிஷன் கிடைக்காம இருந்தாங்க. இப்போ லாஸ்ட் மினிட்ல நான் என்னோட சக அதிகாரிகள்லாம் உட்காந்து நிறைய ஹெல்ப் பண்ணி அவங்களுக்கு ஒர்க் பண்ணி கொடுத்தேன்.
ஃபிட்னஸ் பண்ணுறாங்க சார் அங்கே.
ஹார்ட் அட்டாக் மற்ற நேரத்துலலாம் வருது, பட் அதை யாருமே டாக்குமெண்ட் பண்ணுறது இல்லை. சும்மா இப்போ தூங்கிட்டு இருக்கும்போது அப்படியே தூக்கத்திலே போயிடுறாங்க. அது சிசிடிவி கேமரா போட்டு யாரும் காமிக்கிறது இல்லை. பட் ஜிம்மில் வந்து சிசிடிவி கேமராவில் அதை நம்ம கேப்சர் பண்ணி காமிக்கிறனால இந்த gym heart attacks fitness related heart attacks மட்டும் ஸ்ப்ரெட் ஆகிட்டு. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு கடந்த ஒரு பத் பத்து நாளாக நாய் கடி கேப்சர் பண்ணிகிட்டே இருக்காங்க. இதுக்கு முன்னாடி நாய் கடிக்காமல் இருந்திருக்கா அப்படின்னு பார்த்தா இதெல்லாம் ரெகுலராக நடக்கிற விஷயம் தான். ஸோ அது மாதிரி இது ஒரு ட்ரெண்டு, அவ்வளோதான். மற்றபடி ஹார்ட் அட்டாக்ஸ் யாருக்கு வேணாலும் வரலாம், எப்போ வேணாலும் வரலாம். I think அந்த அந்த பிளட் இண்டெக்ஸ் நிறைய டாக்டர்ஸ், இந்த ஃபிட்னஸ் ரிலேட்டட் டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த பிளட் இண்டெக்ஸை வந்து அடிக்கடி செக் பண்ணிக்கிறது நல்லது. நம்ம ஃபிட்டாக இருக்கோமா இல்லையான்னு வெளியில் பார்த்தா தெரியாது, உள்ளே தான் தெரியும். அது செக் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஜிம்க்கு போய் ஒர்க் அவுட் பண்ணுறது எது பண்ணாலுமே அதுக்கேற்ற மாதிரி பண்ணோம்னா பெட்டர். ரெண்டாவது இந்த இந்த மாதிரி வாட்ச் ஆர் இதோட நல்ல ஆக்யூரேட்டாக வேணும்னா ஒரு செஸ்ட் பேண்ட் இருக்குது. அது உங்களுக்கு கரெக்டாக சொல்லும் என்ன ஹார்ட் பீட்டில் இருக்கீங்கன்னு. ஆமாம், heart rate monitor, H R M. So இந்த ஹார்ட் ரேட் மானிட்டர் போட்டுட்டு ஒர்க் அவுட் பண்ணுறது ரொம்ப நல்லது. Because நம்ம வயசு மைனஸ் ஃபார்ட்டி அதுக்குள்ளே தான் இருக்கணும். இப்போ என் வயசு ஃபார்ட்டி அப்படின்னா one eighty minus forty, sorry one eighty minus age. அப்போது நூற்றி நாற்பதுக்குள்ளே என்னோட ஒர்க் அவுட் வச்சுருக்கணும். அதிகபட்சம் நூற்றி ஐம்பது போகலாம், நூற்றி அறுபது எழுபது போகும்போது அது டேஞ்சர். ஸோ இதெல்லாம் பார்க்கறது நல்லது. Thank you.